ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Emily Vino channel. நாங்கள் ஒரு நேபாள் கிச்சனுக்கு வந்திருக்கிறோம். மமோஸ் அதோட பேர் வந்து மமோஸ்ன்ற ஒரு ஃபுட் தான் சாப்பிட்றதுக்கு வந்திருக்கிறோம். பாருங்கள், முதலாவதாக மெனுவை பாருங்க, என்ன மெனு உண்டு. அதான் இப்பொழுது நான் மெனுவை பார்த்து கொண்டிருக்கிறேன், என்னத்துக்கு ஓர்டர் பண்ணலாமண்டு. ஆனால் எல்லா மமோஸ் தான் ஐட்டம் தான் கூடுதலாக இருக்குது. அது கடையில் பெரிய மமோஸ்ன்றபடியினால எல்லாமே மமோஸ் மமோஸ் விதம் விதமான மமோஸுகள் விற்கிறாங்க. இது அந்த சொப்பில் வந்து தண்ணி ஊற்றி வச்சிருக்கிறாங்க. வந்து இந்த ஜாரில் கப்பும் செப்பு தான். செப்பு குடிக்கிறதுக்கு நல்லது, ஹெல்த்தி அந்த மாதிரி முதல் யூடியூப்பிலெல்லாம் போடுவாங்க. அதுக்காக எல்லோரும் அந்த சொப்புவே பாவிக்கிறாங்க. இப்போ நாங்கள் சாப்பிட்றதுக்கு ஆயத்தமாக போகிறோம். பாருங்கள் மக்களே, என்ன சாப்பிட போகிறோம்ண்டு. இப்போ பாருங்கள், நாங்கள் முதலாவதாக ஓட பண்ண மமோஸ் வந்து அதுதான் தண்டூரி மமோஸ். அதோட சோஸ், ரெண்டு வகையான சோஸ், ஒன்று ஹாட் சோஸ், ஒன்று நார்மல் சோஸ். இங்கே மேலே வந்து சலாட்டை ஸ்ப்ரிங்கிள் பண்ணி ஒரு இது போல் வந்து என்னென்ற ஒரு கோபுரம் மாதிரி செய்து கொண்டு தந்தாங்க. ஒரு பார்க்கவே ஒரு வடிவாக இருக்குது மமோஸ். அதுக்கு என்னென்னா இதுக்குள்ளே வந்து வெஜிடேரியன் ஸ்டஃப் பண்ணி வச்சுருந்தாங்க. வெஜிடேரியன் என்று சொன்னால் என்ன, பன்னீர் அப்படி சின்ன மற்ற வெஜிடபிள் எல்லாம் சின்ன சின்ன வெட்டி அப்படியான ஒரு மோமோஸ். அதுதான் இப்போ நாங்கள் டேஸ்ட் பண்ணி கொண்டு இருக்கிறோம். அதுக்கு சோஸும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட வேணும். இது வந்து பொரிச்ச மோமோஸ், பொரிச்சதும் ஸ்டீம் பண்ணு ரெண்டு என்ன வகையான விருப்பம் நீங்கள் ஓட பண்ணலாம். அந்த ஓட பண்ணித்தான் இது நாங்கள் பொரிச்ச மோமோஸ் வந்து பொரிச்சது. இப்போ நாங்கள் வந்து மோதகம் மாதிரி கிட்ட மோதகத்தில் சேப் தான், மோதகத்தை பொரிக்கிற ஸ்டீம் பண்ணுற அப்படி இருக்குத்தானே, அது போல் இதை பொரிச்சிருக்கிறாங்க. இந்த சேப் சின்னனாக இருக்கும், அதான் வித்தியாசம். உள்ளுக்கு இறைச்சிகள் மரக்கறிகள் ஸ்டஃப் பண்ணுவாங்க. மற்றது வந்து சிக்கன் மோமோஸ். அது சிக்கன் எல்லாம் போட்டு உள்ளுக்கு ஸ்டஃப் பண்ணி அதுக்குள்ளே சோஸ் எல்லாம் போட்டு, அங்கே பாருங்கள் சோஸ் எல்லாம், அதுவும் டேஸ்ட்டாக தான் இருந்தது. இதை பாருங்கள் அந்த மோமோஸு.
ஒரு நாளைக்கு இந்த மோமோஸ் உங்களுக்கு ஒரு நாளைக்கு நான் யூடியூப்பில் செய்து காட்டுறேன் எப்படி எப்படி செய்கிறேன்ட்டு. சின்ன பிள்ளைகள் நல்லா கிட்ஸ் நல்லா விரும்பி சாப்பிடணும். இதுதான் மற்ற மோமோஸ். சிக்கன் நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. சிக்கனும் அதோட கிரேவியும் இருந்தபடியாக, கிரேவி சோஸும் இருந்தபடியாக சாப்பிட ஈஸியாக இருந்தது வந்து.
இது நிறைய இந்த மோமோஸ்க்குள்ள என்ன ஸ்டஃப் பண்ணியிருக்கிறான்னு பார்ப்போம்.
மற்றது இப்போ சாப்பிட போகிறது மட்டன் மோமோஸ். அது
மட்டன்
மட்டனுக்கு இப்படித்தான் வந்து மட்டன் கறி மாதிரி ஒரு செய்து ஸ்டஃபிங் செய்து உள்ளுக்கு ஸ்டஃப் பண்ணி செய்வினோம்.
மேலே வந்து வெளியில் வந்து எல்லாம் ஸ்ப்ரிங்கிள் பண்ணி வடிவாக வச்சிருக்கிறாங்க.
அதுக்கும் கொஞ்சம் சோஸ் போட்டு செய்திருந்தாங்க.
நான் இதை இப்போ டேஸ்ட் பண்ண போகிறேன்.
இது வந்து கூடுதலாக எல்லாம் கூட இந்தியன், இது கூட செய்கிறவங்க நேபாளம் நாட்டுக்கு மக்கள் தான்.
டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
பார்க்குறதுக்கு நல்ல அழகாக இருக்குது. நல்ல ஒரு ரெஸ்டாரண்ட். இது வந்து கல்கரியில் தான் இருக்குது. ஒரு இந்தியன் டவுனில் நாங்கள் போய் சாப்பிட்ட நாங்கள். இதுவும் நல்ல டேஸ்ட்டாக தான் இருந்தது. மட்டன் உங்களுக்கு தெரியும் தானே, நல்ல சுவையாக இருக்கும் மட்டன். இதோட சேர்ந்து இருக்கிற விட நல்ல டேஸ்ட்டாக இருந்தது.
நல்ல டேஸ்ட்.
இங்கே Calgary Momos house. இத்துடன் மக்களே நான் இன்னொன்று, இது சாட்டர்டே டின்னருக்கு போயிருந்தேன் நாங்கள்.
ஹாய் மாமோஸ்,
சண்டே டின்னருக்கும் போயிருந்தேன் நாங்கள். அதையும்
எல்லோருக்கும் வணக்கம். தோசை ஆரப்பது தெரியும். ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Emily Vino channel. நாங்கள் இன்றைக்கு தோசை அண்ட் கோ அண்டு ஒரு கடைக்கு, இந்தியன் கடைக்கு டின்னர் சாப்பிடுவதற்காக வந்திருக்கிறோம். பாருங்க, நான் மசாலா தோசை எடுத்தேன். மற்றவர்களுக்கு பிரியாணி, சிக்கன் பிரியாணி, சிக்கன் கறி, அது மட்டன் கறி, மட்டன் கறி. இது வந்து நான் பராட்டா, இது சோஸ், இதுகள் ரெண்டுக்கும். இது பாருங்க சம்பல், இங்கே பாருங்க மூணு சாதி சம்பலும், இது சாம்பார் மாதிரியும். இதுதான் இன்றைக்கு நைட் டின்னர் நாங்கள் சாப்பிட போகிறோம். பாருங்க, இது பிரியாணி போடுறேன்னு இப்போ நல்ல பிரியாணி இருக்கு. எக் எல்லாம் போட்டிருக்குறாங்க. சிக்கன் பிரியாணியா மட்டன் பிரியாணியா?
சிக்கன்.
நிறைய சிக்கன் எல்லாம் போட்டிருக்குறாங்க உள்ளுக்கு.
கொட்டுது.
Okay, chicken biryani நானே டேஸ்ட் பண்ண போகிறேன். வாங்க நீங்களும் சாப்பிடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சம்பலை தொட்டு டிப் பண்ணி என் கூட கிறிஸ்பியாக போயிட்டு கொஞ்சம் கருணை மாதிரியும் போயிட்டு. க்ரீன் சம்பலோட சூப். ஒவ்வொன்றையும் தொட்டு தொட்டு டேஸ்ட் பண்ணுறோம். மூன்று இதுலேயும் கிட்டத்தட்ட சாம்பார் மாதிரி இருக்கிறது.
When they come back, ask for a drink. Two Cokes and one Sprite. So she comes and asks like how's everything.
Okay, now.